ஈவேரா வாரிசுகளுக்கு செம பதிலடி! வெளியான வரலாற்று ஆய்வு! இனி பொய் உருட்டு வாய்ப்பில்லை! ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாரதம் உலகத்திலேயே அதிக செல்வம் செழித்த பகுதியாக விளங்கி வந்தது. அறிவியல், தத்துவம், உணவு உற்பத்தி, மருத்துவம், உள்கட்டமைப்பு, கலாச்சார செழுமை, வாணிபம் என அனைத்து நிலையிலும் சிறந்து விளங்கியது. அதன்பின் நடந்த அடுத்தடுத்த அந்நிய படையெடுப்புகளால் பாரதத்தின் செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கியது. இறுதியாக தாயின் மார்பிலிருந்து இரத்தத்தை குடிப்பது போல் ஆங்கிலேயர்களின் ஏகாதிபத்திய ஆட்சி குடித்து செரித்தது. அதன் பின்தான் இந்த மண்ணை விட்டுச் சென்றது. உலகில் காலனி ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதை ஆதரித்து பிரச்சாரம் செய்ததில்லை. ஆனால் இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் ஏஜென்ட்டுகளாக இருந்து கொண்டு ஆங்கிலேயர்களால் தான் நமக்கு கல்வி, அறிவியல், மருத்துவம், ரயில்வே போன்ற உள்கட்டமைப்பு வசதிகள் கிடைத்தது என தற்போது வரையிலும் தம்பட்டம் கொட்டப்பட்டு வருகின்றது. தமிழகத்திலும் ராமசாமி நாயக்கரின் வழித்தோன்றல்களால் அது அரங்கேறி வருகின்றது. ஆனால் இப்படிப்பட்ட கருத்தாக்கங்களை முறியடிக்கும் வகையில் பல்வேறு வரலாற்று ஆய்வுகள் சமீபத்தில் வெளியாகி வருகிறது. அந்த வரிசையில் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் ஆண்டு கூட்டத்தில் டேக்கர்ஸ் not makers என்ற தலைப்பில் ஆக்ஸ்ஃபேம் வெளியிட்ட ஆய்வறிக்கை பாரதத்தில் ஆங்கிலேயர்களால் நிகழ்த்தப்பட்ட சுரண்டலை பூத கண்ணாடி போட்டு காட்டியிருக்கிறது. அந்த அறிக்கையில் கூறியிருப்பதாவது: காலனி ஆதிக்கத்தால் தொடங்கிய வாரிசு அதிகாரம், சமத்துவமின்மை உள்ளிட்டவை நவீன காலத்திலும் மக்களை தொடர்ந்து பாதிப்புக்கு உள்ளாக்குகிறது. குளோபல் சவுத் என்று அழைக்கப்படும் தென்பகுதி நாடுகளை வடபகுதி நாடுகள் தொடர்ந்து திட்டமிட்டு சுரண்டி வந்தது வரலாறு. பல்வேறு ஆய்வுகள் அல்லது கட்டுரைகள், ஆராய்ச்சிகள், ஆவணங்களை கொண்டு கணக்கிட்டதன் அடிப்படையில் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு வரை இந்தியாவிலிருந்து பிரிட்டன் சுரண்டிய சொத்து மதிப்பு என்பது ஐந்தாயிரத்து ஐநூறு லட்சம் கோடி ரூபாயை தாண்டுகிறது. இவற்றுக்குள் பத்து சதவீதத்தை பிரிட்டனின் பத்து சதவீத பெரும் பணக்காரர்கள் எடுத்துக்கொண்டனர். பிரிட்டனின் கரன்சியான ஐம்பது பவுண்ட் நோட்டை தரையில் பரப்பி வைத்தால் ஒட்டுமொத்த லண்டனை கவர் செய்யும் அளவிற்கு பெரியதது. இந்தியாவை கிழக்கிந்திய கம்பெனி மூலம் ஆட்சி புரிந்த பிரிட்டன் அதன் இராணுவத்துக்கே எழுபத்தைந்து சதவீதத்தை செலவிட்டு பொதுப்பணிகளுக்கு வெறும் மூன்று சதவீதத்தை மட்டுமே செலவிட்டது தெரிய வருகிறது. மேலும் இந்தியாவின் நீர்ப்பாசன முறைகள், விவசாய உற்பத்தி உள்ளிட்டவையை சீரழித்து வறுமையும் வறட்சியும் உண்டாக்கிய விளைவுகள் இன்றும் தொடர்கின்றது என்று கூறுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.